அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் முல்லைத்தீவில் இறந்த மாணவியினுடைய மரணம் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசியிருக்கார்கள் மீண்டும் பாராளுமன்றத்தில். இந்த விடயம் சம்பந்தமாகவும், அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைத்த ஒரு விஷயம் அன்று கேட்காத சமுதாயம் அல்லது கேட்காத இந்த மக்கள் அல்லது கேட்காத பாராளுமன்றத்தில் வந்து கேட்காதவர்கள் எல்லாமே வந்து இப்போ இன்றைக்கு வந்து மீண்டும் ஒருவர் அது சம்பந்தமாக காய்ச்சிக்கார். இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன் துரோக மீடியாவுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் அல்லது கடந்த வருடம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் பல்வேறுபட்ட ஊழல்கள் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வருவது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஊழல்களையும் பாராளுமன்றத்தில் முன்வைக்கிறார். இதில் ஒன்றுமே இதுவரைக்குமே விசாரணைக்கு வந்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தா எதுவுமே விசாரணைக்கு வந்ததாக இதுவரைக்கும் இல்லை. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது எங்களுடைய தமிழர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற இல்லை தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரப்போகிறோம் அப்படின்னு சொல்கின்ற தமிழ் அரசியல்வாதி ஒருவர் தொடர்பாக பாராளுமன்றத்தில் இன்றும் அந்த விடயம் பேசப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். ஆனால் பேசியது மட்டுமில்லாமல் இதுவரைக்கும் அது சம்பந்தமாக எந்த விதமான பதில்கள் கிடைத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் எந்த விதமான பதில்கள் இதுவரை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இன்று இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இது சம்பந்தமாக இன்று பாராளுமன்ற ஒரு பாராளுமன்றத்தில் மீண்டும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே பிரச்சனை, அதே விஷயம், டாக்டர் அன்றைக்கு சொன்ன அதே விஷயத்தை இன்று மேல் மீண்டும் வந்து பாராளுமன்றத்தில் பேசியது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சம்பந்தமாக அரசியல் ரீதியாக அவர் வந்து அரசியல் சம்பந்தமான தொடர்புகளில் இருக்க முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் இன்று மீண்டும் முன்வைச்ச விஷயம் வந்து பாராளுமன்றத்தில் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்படுவது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக ஏற்கனவே அந்த கட்சிகளுக்குள்ள வந்து பல்வேறுபட்ட அமளி துமளி இருக்கிறது. அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் மீது போடப்பட்டிருக்கின்ற வழக்கு, அதாவது அவர் கட்சியினுடைய தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை தலைவர் தலைவர் பதவியை தூக்கி எடுத்து விட்டு அவருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து பதில் தலைவர் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற விஷயம், இப்படியாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் டாக்டர் அன்னைக்கு சொல்லுகின்ற பொழுது இது சம்பந்தமாக ஒரு சில ஊடகங்கள் அல்லது ஒரு சில சமூக வலைத்தளங்கள் கூட அந்த விஷயத்தை வந்து டாக்டருக்கு எதிராக அல்ல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக வந்து பொய்யான விஷயத்தை வந்து சொல்கிறார் அப்படின்ற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் சொல்லியிருந்தது. இன்று மீண்டும் அது போல அதே போல இன்னொரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்றது வந்து பார்க்கலாம். இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது அண்மையில் முல்லைத்தீவில் இறந்த குழந்தையினுடைய மரணம் சம்பந்தமாக இன்று பாராளுமன்றத்தில் மீண்டும் டாக்டர் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அந்த குழந்தைக்கு தீர்வு வேணும், அல்ல அந்த குழந்தையுடைய மரணத்துக்கு வந்து தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் இன்று மீண்டும் குரல் கொடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பதினோரு கேள்விகளுக்கு இதுவரைக்கும் எந்த விதமான பதில்களும் கிடைத்ததாக அல்ல பதில்கள் வந்ததாக இதுவரைக்கும் இல்லை. ஆனால் மீண்டும் இன்றும் வந்து டாக்டர் அவர்கள் வந்து நேரடியாக அந்த குழந்தையுடைய வீட்டுக்கு போகிறது மட்டுமில்லாமல் அவருடைய பெற்றோரோடு பேசியது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட குழந்தையினுடைய மரண சான்றிதழ் எல்லாமே வந்து வேண்டி பார்த்திருந்தார். வேண்டி பார்த்தது மட்டும் இல்லாமல் அவசர அவசரமாக உடலங்கள் அந்த உடல் உடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதைக்கப்பட்டது. இந்த மரணத்தினுடைய காரணம் என்னமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதாக அப்படி சொல்லப்பட்டிருப்பதாக எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில். இது சம்பந்தமாக அமைச்சர் அவர்களிடம் வந்து கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. இது வந்து எப்படி அப்படி வந்து மரண சான்றிதழ் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் திகதி இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கிறது, அங்கேயும் வந்து இது சம்பந்தமாக பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. நீதியை நம்புறேன் அப்படின்னு சொல்கின்ற ஒருவர் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி அல்லது வேறு எவராக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய தவறாக இருந்தாலும் அவர்களை பிடித்து உடனடியாக சிறையில் அடைப்பதோ அல்லது வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கோ நிறுத்துவதோ இல்லை, அது போலீசார் வந்து செய்வது குறைவு. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு தவறோ அல்லது வந்து அவசரத்தில் ஏதாவது செய்தாலுமே ஊதி பெருப்பிக்கின்ற ஊடகங்கள், அது மட்டுமில்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கிளம்பி இருக்கின்ற சட்டம், ஆனால் அதை தாண்டி தனக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கைகள் வருகின்ற பொழுது அதை மதித்து உடனடியாகவே போலீசாரிடம் போய் சரணடைகிறது. நீதிமன்ற நீதிமானன்றைய காலில் நீதிமானிடம் வந்து போய் பிரச்சனைக்கு வந்து என்ன செய்கிறது, சட்டத்துக்கு முன்னால் போய் சரணடைகிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். அதில் அண்மையில் கூட தன் மீது போடப்பட்ட வழக்குகளை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு தான் தயார் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஒரு சிலர் வழக்கு போட்டவர்கள் இல்லை வழக்கிலேருந்து வாபஸ் பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது, இல்லை வழக்கு நீங்கள் போட்டிருக்கிறீங்க, வழக்கு வந்து நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ நீதிமன்ற கட்டளைக்கு நான் பணிய தயார் அப்படின்னு சொல்லி, நீதிமன்றத்தை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீதிபதிகளை மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து அண்மையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சட்டத்துக்கு வந்து அடிபணிஞ்சு சட்டம் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் அதன் கடப்பாட்டோடு பயணிக்கிறேன் அப்படின்றதுல வந்து பயணிக்கிறார் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு இருக்கின்ற பொழுது அந்த வழக்கு விசாரணை போகாமல் ஜனாதிபதியினுடைய விஜயத்துக்காக ஜனாதிபதியினுடைய கூட்டத்தொடரில் நின்றிருந்தார். ஆனால் அவரை கைது செய்வதற்கு ஏழு மாதங்கள் கேட்கப்பட்ட விஷயமும் கூட கடந்த சில வீ கடந்த வீடியோக்களில் வந்து பகிர்ந்திருந்தேன். அவர் அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நீதிக்கு பயப்படுறவர், சட்டத்துக்கு பயப்படுறவர் அப்படின்றதுல வந்து எந்த விதமான ஐ ஐயாவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு வந்து அவர் சட்டத்தை மதித்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து இப்போ இந்த குழந்தையினுடைய மரணம், அதுக்கான தீர்வை தேடி பெற்றோர் நிற்கிறார்கள், அந்த மக்கள், அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்மையில் ஒரு சில வலியொலிகளில் வந்து பகிரப்பட்டிருந்தது, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இந்த குழந்தையினுடைய மரணத்தை வந்து நீதி வேண்டி நிற்கிறாரா, அரசியல் செய்கிறாரா அப்படின்னு சொல்லி. அவரை பொறுத்தவரையில் ஒருவருடைய மரணத்தில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. அந்த மரணத்துக்கான நீதியை வாங்கி நீதியை வேண்டி நிற்கிறார். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த குழந்தையினுடைய மரணத்துக்கு அந்த வீட்டுக்கு போகாத இடத்துல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மட்டுமே நேரடியாக சென்று அந்த குழந்தையினுடைய மரணத்துக்கு மட் மரணத்தில் பங்கேற்றது மட்டுமில்லாமல், அவர்களுக்கு ஆறுதல் சொன்னது மட்டுமில்லாமல், அந்த பிள்ளையினுடைய குடும்பத்தோடு பேசியது மட்டுமில்லாமல் உண்மையில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான பிரச்சனையை வந்து தொடர்ச்சியாக வெளியில் கொண்டு வருவதற்காகவும் தன்னால் முடிஞ்ச வரை போராடி கொண்டிருக்கிறார். குறிப்பிட்ட குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய மருந்தினுடைய அளவு கூட கொடுத்ததாகவும், அது மட்டுமில்லாமல் அந்த குழந்தையினுடைய மரணம் இடம்பெற்ற உடனே வந்து அந்த குறிப்பிட்ட வைத்தியருக்கு அது தெரிவிக்கப்பட்ட உடனே வைத்தியர் உடனடியாக ஓடி வந்து அந்த குழந்தையினுடைய அந்த மருத்துவ சீட்டை தண்ணி மலசல கூடத்துக்குள்ள வந்து போட்டுட்டு தண்ணியை வந்து ஃப்ளாஷ் பண்ணியதாகவும் அங்கே இருக்கிற மக்கள் ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவிக்கிறார்கள். நீங்கள் நிறைய பேர் அந்த வீடியோக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மருத்துவ கொலை ஒன்று நடந்திருக்கிறது, ஒரு குழந்தையினோட உயிர் போயிருக்கிறது. இது சம்பந்தமாக யாருமே குரல் கொடுக்கவில்லை. குரல் கொடுப்பவர்களினுடைய குரல் வலையை நசுக்குவதற்கு சிறைத்தரிக்கிறார்கள் அப்படின்றதும் இந்த ஒரு சில வீடியோக்களில் வந்து அல்லது ஒரு சில சமூக வலைத்தளங்களில் வருகின்ற பகிர்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னமும் பார்க்க போனால் இந்த டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தமிழ் மக்களுக்கு செய்யப்படுகின்ற அரசியல் ரீதியான ஏமாற்று வேலைகளில் புட்டு புட்டு வைப்பது அல்லது வெளிப்படையாக பேசுவது, இது யார் யார் என்னென்ன விதமான ஊழல்கள் செய்கிறார்கள், யார் யார் எங்கெங்கே எந்தெந்த அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் போகிறார்கள் அப்படின்றத வந்து வெளியில் கொண்டு வந்து காட்டுவது பெரிய ஒரு பிரச்சனையை வந்து அவருக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்றதான் உண்மை. ஏன்னு சொன்னால் அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கின்ற பொழுது அவருக்கான அந்தந்த யாரை புட்டு காட் யாரை புட்டு புட்டு போட்டு காட்டுறாரோ, எந்த ஊழல்வாதிகளுக்கு வந்து எந்த ஊழல்வாதிகளை சுட்டி காட்டுறாரோ அந்த சுட் அந்த ஊழல்வாதிகளோடு பின்னுக்கு பயணிப்பவர்கள் வந்து அவருக்கு வந்து எதிரிகளாகிறார்கள். எதிரியாக ஆகுவது மட்டுமில்லாமல் விமர்சன கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். உண்மையில அதுகள்தான் உண்மையில வேதியான விஷயம். ஒரு இன்றைய உங்களுடைய தேவை முடிந்தால் காணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீர்கள். நாளை நாளை மறுதினம் உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அடுத்த சந்ததிக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி யாருமே யோசிக்கிறது இல்லை. ஆனால் டாக்டரை பொறுத்தவரையில் அவர் செய்கின்ற அரசியல் இன்றைய நாளுக்கான அரசியல் இல்லை, நாளைய நாளுக்கான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இதில் வெற்றியும் வரலாம் தோல்வியும் வரலாம் அரசியல் பயணத்தில். ஆனால் அவருக்கு அது பெரிய விஷயம் இல்லை. தன்னுடைய பயணம் சரியான பயணமாக அமையணும் அப்படின்னு சொல்லி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் நிறைய விஷயங்களை அவர் எதிர்ப்பு கூறலாக சொல்லுகிறார். அந்த எதிர்ப்பு கூறல்கள் உடனடியாக நடக்கிறதோ இல்லையோ, காலம் போக போக அந்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது நான் ஏற்கனவே சொன்னது போல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அன்று சொன்ன விஷயத்தை மீண்டும் இன்று பாராளுமன்றத்தில் வந்து பேசப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.